வணக்கம் மக்களே, நான் உங்கள் வேலூர் NKR. இந்த சவுக்கு சங்கர் அப்படின்ற ஒரு கேரக்டர் வந்து ரொம்ப நாளாக நம்ம மிஸ் பண்ணுறோம். ஸோ இந்த யூடியூப்லேயோ இல்லை சமூக வலைதளத்துலேயோ செய்திகள்லையோ இதில் வந்து நிறைய மிஸ் பண்ணுறோம் அப்படின்றது நிறைய பேருடைய ஃபீலிங்ஸாக இருக்குது. நம்மளுடைய நண்பர்கள் நிறைய பேர் கேள்வி கேட்டிருந்தாங்க, என்ன சவுக்கு சங்கர் அரெஸ்ட் பண்ணாங்க, அதுக்கப்புறமா என்ன தான் ஆச்சு, அந்த கேஸ் பற்றின டீட்டெயில்ஸ் அந்த செய்தியிலையும் பார்க்க முடியல, சமூக ஊடகத்துலேயும் பெருசாக யாரும் அவரை பற்றி பேசலை, யூடியூப் சேனலில் ஒரு நாளைக்கு 2 முறையாவது அவரை கூப்பிட்டு வீடியோ எடுத்து பப்ளிஷ் பண்ணிகிட்டு இருந்த சேனல் கூட அவருக்கு என்ன ஆச்சு அப்படின்றத பேசுறதுக்கு தயங்குறாங்க. என்ன மேட்ரு, என்ன பிரச்சனை அப்படின்றத நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ நம்மளும் அவரை பற்றி பேசி ரொம்ப நாள் ஆச்சு. ஏன் அப்படின்னா அதனுடைய வழக்கினுடைய செய்திகளோ இல்லை அடுத்த கட்ட நகர்வுகளோ பெருசாக வந்து காட்சி ஊடகங்கள்லையோ அச்சு ஊடகங்களையோ பெருசாக வர்றதில்லை. காரணம் என்ன அப்படின்னா அவர் சிக்க வைக்கப்பட்ட வழக்கு. அவர் சிக்க வைக்கப்பட்டார்னா அவர்னா பேசாத வழக்குக்கா ஜோடிச்சா சிக்க வச்சாங்க, அவர் பேசுனது தாங்க அவர் தண்டனை அனுபவிக்கிறார் அப்படின்றது நான் மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது. உண்மைதான். கடந்த முறை நீதிபதிகளை வந்து விமர்சித்து அதற்கு வந்து அவர் கைது செய்யப்பட்டு 6 மாதத்துக்கிட்ட சிறையில் இருந்தார். அந்த நேரத்தில் அந்த கைதை கண்டித்து நிறைய பேர் சமூக ஊடகத்துலேயோ அரசியல் கட்சி சார்ந்தவர்களும் நிறைய பேர் ஆதரவாக சவுக்கு சங்கருக்கு கரிசனம் காட்டி பேசினவங்க இன்னைக்கு யாருமே பேசலை அப்படின்றது வந்து ரொம்ப மயான அமைதியாக இருக்குது யூடியூப் உலகத்தில். அப்படின்னும் போது என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா பெண்களை பற்றி பேசினது. அன்னைக்கு அவர் பேசின கான்ட்ராஸ்ட் வந்து தப்பு. ஆனால் அவர் சொல்ல வந்த விஷயம் வந்து காவல்துறை அதிகாரிய ஒரு நேர்மையற்றவர், அவருடைய நடத்தை சரியில்லை அப்படின்றத விமர்சனம் செய்ய வந்தவர் அந்த இடத்துல ஒரு துணைக்காக வந்து பெண் காவலர்களை கூட சேர்த்து இதை ஒரு கோர்வையாக சேர்த்து அவருடைய பாணியில் நக்கலாக ரொம்ப நையாண்டியாக வந்து பேசின ஒரு விஷயம்தான் வந்து இன்றைக்கி அவருக்கு எதிராக வந்து அமைஞ்சது. சரிப்பா, இந்த மாதிரி அவதூறாக பேசிட்டாரு, அது தவறு தான். அந்த வழக்கை மட்டும் போட்டால் அவர் வந்து கைது பண்ணி முதல்ல விசாரணை கொண்டு போகணும். அந்த வழக்கு வந்து விசாரணைக்கு வரும்போது இல்லை நீங்கள் பேசுனது தவறு தான், நீங்கள் மன்னிப்பு கேட்குறீங்களா ஜெயிலுக்கு போகிறீங்களான்னு கேட்டால் இவர் மன்னிப்பு கேட்குறதா இருந்தால் மன்னிப்பு கேட்கலாம், இல்லை ஜெயிலுக்கு போகிறதா இருந்தால் ஜெயிலுக்கு போகலாம், தண்டனை அனுபவிக்கிறதா இருந்தால். ஸோ இது வந்து ஒரு மாதம் 1.5 மாதத்துலேயே முடியக்கூடிய ஒரு வழக்காக முடிஞ்சிருன்றதுனால இட்டுக்கட்டி என்ன பண்ணாங்கன்னா 2018 இவர் மேலே தொடரப்பட்ட அவதூறு வழக்கு, அதற்கு முன்னாடி தொடரப்பட்ட அவதூறு வழக்கு, ஸோ அதற்கெல்லாம் இப்போ எஃப்ஐஆர் போட்டு இப்போ வந்து அதை வந்து மேலும் மேலும் போடுறது. அது மட்டும் இல்லாமல் கஞ்சா கடத்தலில் சம்மந்தப்பட்டிருக்காரு, கஞ்சா வச்சுருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு வழக்கை வந்து சேர்த்து போட்டு, அது மட்டும் இல்லாமல் அந்த அதாவது அவர் பேசின வீடியோவை வெளியிட்ட அந்த ரெட்பிக்ஸ் சேனலுடைய CEO ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அவரையும் கைது பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த அக்கா வீரலட்சுமின்னு ஒருத்தவங்க இருப்பாங்க. இவங்க யார் அப்படின்னா சில குரூப்ஸ் இருக்கும். ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இல்லை எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து ஒரு சென்சேஷனான ஒரு விஷயம் நடக்குது, அந்த இடத்துல நம்மளுக்கு மீடியா வெளிச்சம் கிடைக்கும், பப்ளிசிட்டி கிடைக்கும் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அதில் மூக்க நுழைச்சி ஏதாவது ஒன்று பண்ணி நாங்களும் வந்து ஆளுங்க தான், எங்களுக்கு வந்து பெரிய வரலாறு இருக்குது, நாங்கள் செஞ்சு வந்த சாதனைலாம் தெரியுமா, எங்கள் வரலாறு தெரியுமா, எங்கள் பின்னாடி இருக்க ஜாதி பலம் தெரியுமா, இப்படிலாம் வந்து பேசிக்கிட்டு ஒரு குரூப் வரும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு குரூப் தான் அக்கா வீரலட்சுமி. அவங்க வந்து இதுக்கு முன்னாடி என்னென்ன பிரச்சனைகள்லாம் கேவலமாக வந்து பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த பிரச்சனையிலும் மூக்க நுழைச்சி ஃபெலிக்ஸ் ஜெரால்டையும் வந்து நீங்கள் கைது பண்ணணும், இவர் தான் ஒளிபரப்புனாருன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு வழக்கு போட, ஏற்கனவே போடப்பட்ட வழக்கெல்லாம் சேர்ந்து இந்த ஒரு வழக்கும் ஆகி அது ஒரு மாதிரி வந்து இடியாப்ப சிக்கலில் கொண்டு போய் ஃபெலிக்ஸ் ஜெரால்டையும் சவுக்கு சங்கரையும் கொண்டு போய் நிறுத்திருச்சு. இதெல்லாம் எதிர்பார்த்தது தான் அவங்க. ஆனால் வந்து இந்த அளவுக்கு வெளியே உலகத்தில் ஆதரவு கிடைக்காம போகும் அப்படின்றத அவங்க ரெண்டு பேருமே எதிர்பார்க்கல. இந்த அளவுக்கு ஒரு பிரச்சனை வரும், வழக்காகும், நம்ம கைது செய்யப்படுவோம், குண்டாஸ் வரைக்கும் போகும் அப்படின்றதெல்லாம் முன்னாடியே கணிச்சதான் இவங்களுக்கு அதெல்லாம் தெரியும். அந்த சோர்சஸ்லாம் இவங்ககிட்ட இருக்குது. ஆனால் இன்னைக்கு இந்த வழக்குடைய நிலைமை என்ன அப்படின்றத இப்போ இந்த பதிவில் பார்க்கலாம். இன்னைக்கு இந்த வழக்கு, அதாவது இன்னைக்கு தேதிக்கு 18ஆம் தேதி ஜூன் மாதம் 2024, 4ஆம் தேதி மே மாதம் 2024 கைது செய்யப்பட்ட சவுக்கு சங்கருடைய வழக்கின் பின்னணி வந்து தொடர்ந்து இன்னும் வந்து நிலுவையில் இருக்குது. அவருக்கு குண்டாசு கொடுக்கலாமா வேணாமா, அவர் குண்டாசு கொடுத்தது சரியா தவறான்னு சொல்லி இரண்டு நீதிபதி அமர்வு மாறுபட்ட கருத்துக்கள் சொன்னதுனால அந்த வழக்கு வந்து மூன்றாவது நீதிபதிக்கு வந்து மாற்றப்படுது. அந்த மூன்றாவது நீதிபதி கேட்ட கேள்விகளுக்கு காவல்துறை கிட்ட பதிலே இல்லை. அதை வந்து திரும்ப அதை வந்து மேல்முறையீடு பண்ணுறதுக்கு ஒரு முயற்சிகள் போய்கிட்டு இருக்கு. இதற்கு நடுவில் இன்னைக்கு நீதிமன்றத்துக்கு வந்த ஜாமீன் மனு அப்படின்றது ஃபெலிக்ஸ் ஜெரால்டு போடப்பட்ட ஜாமீன் மனு. அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்த வழக்கை வந்து மேலும் காம்ப்ளிகேட் ஆகி இந்த வழக்கை நீட்டிப்பு செய்யணும், அதாவது இழுத்தடிப்பு செய்யணும் அப்படின்றதுக்காக மேலும் மேலும் ஒரே வழக்கை பல வழக்கு மாதிரி வந்து ஜோடித்து போடுறாங்க. நாங்கள் வெளியே வந்து வந்தால் இந்த ஆதாரங்களை அழிக்கிறதோ இல்லை வந்து சாட்சிகளை கையால் இது பண்ணுறதோ அதெல்லாம் வந்து நாங்கள் பண்ண மாட்டோம், இந்த ஃப்ராடு வேலையெல்லாம் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி உத்தரவாதம் கொடுத்து ஃபெலிக்ஸ் ஜெரால்டு வந்து எங்களை ஜாமீனில் வெளியே விடணும்னு சொல்லி கோரிக்கையாக மனுவை இன்றைக்கி வந்து நீதிமன்றத்தில் வச்சுருந்தார். அதை வந்து அதற்கு பதில் மனு தாக்கல் செய்யும்படி காவல்துறைக்கும் வந்து நீதிமன்றம் ஒரு டைரக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வழக்கு அடுத்தபடியாக 28ஆம் தேதி 24ஆம் தேதி இந்த மாதம் வந்து திரும்ப ஹியரிங்க்கு வருது. ஸோ இதுதான் இன்றைக்கி இருக்கக்கூடிய அப்டேட். என்னதான் வந்து கைது செஞ்சு என்னப்பா 1.5 மாதத்துக்கு மேலே ஆகுது, இன்னும் எத்தனை மாதம் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் கிட்டத்தட்ட ஆக போகுது. அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்களை கைது பண்ணி அவருடைய நிலைமை என்னன்னு தெரியல. சவுக்கு சங்கர்லாம் ஏமாத்தோம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ இன்னைக்கு வரைக்கும் இருக்கக்கூடிய அப்டேட் இதுதான். ஸோ தொடர்ந்து இந்த கேஸில் என்ன ஃபாலோ வரப்போகுது, என்ன அப்டேட் இருந்ததை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி. நான் உங்கள் வேலூர் NKR. இந்த பதிவை பற்றின உங்களுடைய கருத்துக்கள் கமெண்ட் செக்ஷனில் வரவேற்கப்படுகிறது.